ஆனந்தராமுடி நீ வையா அயோராமுடி நீ வையா ஆனந்தராமுடி நீ வையா அயோராமுடி நீ வையா கோதண்டராமுடி நீ வயா கௌசல்யராமுடி நீ வைய கோதராமுடி நீ வைய கௌசல்யராமுடி நீ வையா ஆனந்தராமுடி நீ வயா அயோயராமுடி நீ வையா ஆனந்தராமுடி நீ வயா அயோயராமுடி நீ வையா యజ్ఞఫలమోనివయ్య దశరథుడు ఆనందమయ్య యజ్ఞలమోనివయ్య దశరథుడు ఆనందమయ్య కోదండరాముడయ్యా கோதண்டமுடைய கௌசல்யா ஆனந்தமயா கோதண்டராமுடைய கௌசல்யாந்தமய்யா ஆனந்தராமுடி நீ வயா அயோராமுடி நீ வயா ஆனந்தராமுடி நீ வயா அயோராமுமுடி நீ வயா கோதண்டராமுடி நீ வயா கௌசல்யராமுடி நீ வையா கோதண்டராமுடி நீ வயா கௌசல்யராமுடி நீ வையா ஆனந்தராமுடி நீ வயா அயோய்ராமுடி நீ வையா சீதம்மா பதிவைய ஜனகுனி நீ ஆனந்தமய்யா சீதம்மா பதிவைய ஜனக்கு நீ ஆனந்தமயமன்னு தைவமையா ஹனுமன்னூ தைவமய சுகிரீவுனி ஆனந்தமயமன்னு தைவமய சுகிரீவுனி ஆனந்தமயந்தராமுடி நீவைய அயோயராமுடி நீவைய ஆனந்தராமுடி நீவைய அயோய்யராமுடி நீவைய கோதண்டராமுடி நீவைய கௌசல்யராமுடி நீ வய

சரணம் சராம சரணம் சரணம் சேராம அத்தவ சரணம் சரணம் சேராம ஆனந்தராமுடி நீ வையா அயோராமு வையா ஆனந்தராமுடி நீ வையா அயோராமு வயதராமு வையா கௌசல்யராமுடி நீ வையா கோதண்டராமுடி நீ வயா கௌசல்யராமு வைய கௌசல்யராமுடி நீ வையா ஆனந்தராமுடி நீ வைய அயோயராமுடி நீ வையா ஆனந்தராமுடி நீ வையா அயோராமுமுடி நீ வைய அயோராமுமுடி நீ வையா அயோராமுமுடி நீ வையா அயோராமுமுடி நீ வைய जय बोलो श्री रामचंद्र भगवान की जय सीता माय की जय लक्ष्मण स्वामी की जय पुरुष हनुमान की जय राम भक्तनमान की जय सदगुरुदेव की जय जय जय